தூத்துக்குடி மாநகராட்சி முக்கிய அறிவிப்பு. தூத்துக்குடி மாநகராட்சியில் புதிய முயற்சியாக தெற்கு மண்டல பொதுமக்களுக்கு மாநகராட்சி சம்பந்தமான குறைதீர்க்கு முகாம் தெற்கு மண்டல அலுவலகத்தில் வைத்து நாளை செவ்வாய்க்கிழமை 30/7/2024 தேதி அன்று வார்டு எண்கள் 43, 45, 48, 49, 52 மற்றும் 60 ஆகிய பகுதிகளில் வசிக்கும் பொதுமக்களிடமிருந்து கோரிக்கை மனுக்கள் பெறப்பட உள்ளது. மாண்புமிகு மேயர் அவர்கள் தலைமையில் நடைபெற உள்ளதால் மேற்படி முகாமில் சொத்து வரி, பெயர் மாற்றம் திருத்தங்கள், புதிய குடிநீர் இணைப்பு, தண்ணீர் கட்டணம், பெயர் மாற்றம், கட்டிட அனுமதி, பிறப்பு இறப்பு சான்றிதழ்கள் போன்ற மாநகராட்சி சேவை குறித்து மாண்புமிகு மேயர் அவர்களிடம் கோரிக்கை மனு வழங்கி பயன்பெறுமாறு மாநகராட்சி ஆணையாளர் தெரிவித்துள்ளார்கள். இதில் அனைவரும் கலந்து கொண்டு பயன்பெறுமாறு கேட்டுக் கொள்ளப்படுகிறார்.